சிவசிவா, ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். Vsha divine vlog சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம நேத்திய வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நவராத்திரியினுடைய மகிமைகள், நம்ம தினமும் எந்த அம்மனை வழிபாடு பண்ணுறோம், அதே மாதிரி என்ன நிறைய ஆடை நம்ம அணிஞ்சு அம்பால என்ன சமர்ப்பணம் வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறதுனால அம்பாள் நமக்கு என்னென்ன பலன்களை தருவாங்க அப்படின்றத எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அம்மனை வந்து நம்ம வழிபாடு செய்கிறோம். அப்படி நம்ம என்னென்ன அம்மனை வழிபாடு செய்கிறோம், அதே மாதிரி அந்த அம்மன்களுடைய வரலாறு என்ன அப்படின்றத இனி வர வீடியோஸில் நான் உங்களுக்காக போடுறேன். அதுவும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு தான் உங்களுக்காக நான் சொல்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கும் தெரியும் அப்படின்னாலுமே மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நானுமே தெரிஞ்சுக்கிறேன், நம்ம எல்லாருமே தெரிஞ்சுப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவராத்திரியின் முதல் நாள் நம்ம வந்து சைலபுத்ரி அப்படின்ற அம்மனை வந்து வழிபாடு செய்கிறோம். வெள்ளை நிற ஆடை அணிஞ்சு நம்ம வழிபாடு செய்கிறோம். சைலபுத்ரி அப்படின்றவங்க யாரு, அவங்களுடைய வரலாறு என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சைலபுத்ரி அப்படின்றவங்க ஹேமவானோடைய பெண்ணு, அதாவது ஹிமயமலையுடைய அரசரான ஹேமவானனுடைய பொண்ணு தான் சைலபுத்ரி. சைல அப்படின்னா மலை, புத்ரினா மகள், அதாவது மலைகளின் மகள் அப்படின்ற பெயர் தான் சைலபுத்ரி அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. இவங்க நவதுர்கையில முதல் வடிவம்னு சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி போன பிறவையில இவங்க பார்த்தீங்க அப்படின்னா பார்வதி தேவியாருடைய அம்சமாக சொல்லப்படுறாங்க. போன பிறவையில வந்து சதிதேவியா பிறந்து சதிதேவி வந்து அவங்க தந்தை நடத்துகிற யாகத்துல சிவபெருமான அழைக்காம அவமதிச்சதுனால அந்த யாக குண்டத்திலேயே அம்மன் வந்து ஆஹ் விழுந்துடுறாங்க. அதுக்கப்புறம் பல்லாயிரம் பிறவிகள் கடந்து எடுத்த வடிவம் தான் இந்த சைலபுத்ரி வடிவம்னு சொல்லப்படுறாங்க. சைலபுத்ரியா வந்து அம்மன் அவதரிச்சு சிவபெருமான திருமணம் செஞ்சுக்கிட்டாங்கன்னு சொல்லப்படுறாங்க. அதனால தான் முதல் அதாவது நவராத்திரி முதல் நாள்ல நம்ம சைலபுத்ரி அம்மாவை வந்து வழிபாடு செய்யறோம்னு சொல்லப்படுறாங்க. அம்பாளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு பெயர்கள் இருக்குது. அதாவது பவானி, பார்வதி, ஹேமாவதி, துர்கை அப்படின்ற பல பெயர்கள் வந்து அம்பாளுக்கு வந்து அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லப்படுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா கோவில்களிலுமே நம்ம சிவபெருமான் கிட்ட கூட நம்ம தாயாரை வந்து பார்ப்போம் இல்லைங்களா? இந்த சைலபுத்ரி தாயார் தான் நம்ம சிவபெருமானுடைய திருக்கோவில்ல பார்வதி தேவியா நமக்கு காட்சி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு பெயர்லனும் சொல்லப்படுறாங்க. அம்பாளுடைய வடிவம் பார்த்தீங்க அப்படின்னா அம்பாள் வந்து இரண்டு கைகளோடு அழகான முகம் கொண்டு ஒரு பசுவின் மேல அமர்ந்திருப்பாங்க. நெற்றியில பார்த்தீங்க அப்படின்னா அரை சந்திரனை வந்து கொண்டு அம்பாள் காட்சி கொடுக்குறாங்க. வலது கரத்துல பார்த்தீங்க அப்படின்னா திரு சூலமும், இடது கரத்துல பார்த்தீங்க அப்படின்னா தாமரை மலர் ஏந்தி நமக்கு அம்பாள் வந்து அருள் பாலிக்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் ஷைலபுத்ரி அம்பாளை பற்றி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி உங்களுக்கும் தெரியும் அப்படின்னாலுமே மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள், நம்ம எல்லாருமே தெரிஞ்சுப்போம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க, உங்கள் எல்லா சப்போர்ட்டுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலை நீங்கள் ஏதாவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இல்லை நான் ஏதாவது திருத்தம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல்ரெடி பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாலும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் வழிபாட்டு முறைகளை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வழிபாடு செய்யுங்க. நவராத்திரியை பூஜையை சந்தோஷமாக கொண்டாடுங்க. உங்கள் எல்லாருக்காகவும் நானுமே அம்பாள் கிட்டேயும் என் அப்பன் சிவபெருமான் கிட்டேயும் வேண்டிக்கிறேன். நல்லதே நடக்கும், எல்லாரும் நல்லா இருப்போம். நன்றி. சிவசிவா.